வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற வழக்கறிஞர் மீது நடைபெற்ற தாக்குதல் துரதிருஷ்டவசமானது. திருமாவளவன் அங்கே வருகிறார். நம்முடைய சகோதரருடைய அந்த வாகனமானது முன்னால் நிற்கிறது. அது இடித்ததா இடிக்கவில்லை என்று உண்மையில யாருக்கும் தெரியாது. அது சரிவர வீடியோ காட்டப்படவில்லை. ஆனால் அதற்கெல்லாம் ஒரு வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என்பது மிக மிக கண்டனத்திற்குரியது. திருமாவளவன் என்பவர் உடனடியாக தனது கட்சியினரை கண்டித்திருக்க வேண்டும். அவர் இறங்கி அந்த இடத்திலே சமாதானப்படுத்தியிருக்க வேண்டும். திருமாவளவன் சொல்கிறார், விஜய் ஏன் கரூரில் இறங்கி அந்த அங்கே இறந்து போனவர்களுக்காக ஆறுதல் தெரிவிக்கவில்லை, அதையெல்லாம் கண்டிக்கவில்லை என்று கேட்கிறார். அவருக்கு ஒரு நியாயம், அடுத்தவருக்கு ஒரு நியாயம் போல. உடனடியாக திருமாவளவன் அந்த இடத்தில் நல்ல ஒரு கட்சி தலைவராக இருந்திருந்தால் இறங்கி அதனை கண்டித்திருக்க வேண்டும். அவருடைய நிர்வாகிகளுக்காக, அவர் செய்த தவறுகளுக்காக அவர் மன்னிப்பு கோரியிருக்க வேண்டும். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்தாது போல அந்த சகோதரர் இந்த பார் கவுன்சில் கட்டடத்திற்குள்ளே ஓடுகிறார். துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள். ஒரு வழக்கறிஞர், அவருக்கு அதில் சில வழக்கறிஞர் கூட இருக்கிறதாக தெரிய வருகிறது. அதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனை. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ஏன் இயற்ற வேண்டும், ஏன் இன்னமும் இயற்றாமல் இருக்கிறார்கள் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. திருநெல்வேலியிலே ஒரு ஒரு வழக்கிலே சம்பந்தப்பட்டுள்ள ஒரு நபர் நீதிமன்றத்தின் முன்னால் படுகொலை செய்யப்படுகிறார். உடனடியாக போடப்பட்டதுதான் நீதிமன்றங்களுக்கு பாதுகாப்பு. அத்தனை நீதிமன்றங்களில் பாதுகாப்பு. இன்னைக்கெல்லாம் ஒரு அக்யூஸ்டை கொண்டு சரண்டர் பண்ணலன்னா கூட செக் பண்ணி அனுப்புறோம், அந்த நிலைமைக்கு வந்துட்டு. ஆனால் வழக்கறிஞர் ஒருவர் பார் கவுன்சில் கட்டடத்திற்கு வைத்து தாக்கப்பட்டிருக்கிறார். இதனை இன்னும் பல சங்கங்கள் கண்டிக்காம இருக்கிறது. வெட்கத்திற்குரிய விஷயம், வேதனைக்குரிய விஷயம். வழக்கறிஞர் என்று வரும்போது நிச்சயமாக அதில் சாதி பார்க்கவே கூடாது. அது எந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்டிருந்தாலும் சரி, அவர் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞருக்கு இருப்பது ஒரு சாதி தான், அது வழக்கறிஞர் சாதி. நமக்கெல்லாம் இன்று சோறு போட்டுக் கொண்டிருக்கிற இந்த ஆதாரமான ஒரு வேலை வாய்ப்பை, ஒரு வழக்கறிஞர் தொழிலை இழிவுபடுத்துகிற போது ஒரு சூழல் நடைபெறுகிற பொழுது நாம் அனைவரும் வழக்கறிஞர் என்ற ஓரணியில் திரள வேண்டும். அதுதான் உண்மை. நம்ம ஒவ்வொரு பார் கவுன்சிலுமே எல்லாரும் எல்லாத்துக்கும் எல்லா சாதி இருக்கலாம், எல்லா வகுப்பு இருக்கலாம். ஆனால் வழக்கறிஞருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதை விட்டுட்டு அது எந்த சமூகமாக இருந்தாலும் அவர் வழக்கறிஞர், அதில் வந்து நம்ம முன்னாடி இருக்கணும். நம்முடைய சாதி, நம்முடைய குடும்பம், உறவுகள் எல்லாம் அதற்கு அப்புறம்தான். நம்முடைய அத்தனை குடும்ப உறவுகளையும் காப்பாற்றுவது இந்த வழக்கறிஞர் தொழில்தான். அதை மறந்துவிட்டு சிலர் செயல்படுவது வருத்தம் அளிக்கிறது. அதே போல இந்த நிகழ்வுக்கு பின்னரும் அவர் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார் திருமாவளவன். நாங்கள் அவர் இடிப்பது போல வந்தார், முறைத்தார், அவர் முன்னாடி போகிறேன், இடிக்க போகிறேன் வேணா முன்னா முன்னாடியே போயிட்டு இருப்பேன், ரிவர்ஸ்லாம் திரும்பி வர, இது என்ன ஒரு மட்டமான விளக்கம். அந்த விளக்கத்திற்கு பிறகு எங்களுடைய சகோதரர்கள் போய் அவரை போய், எங்களுடைய கட்சிக்காரர்கள் அவரை போய் கேட்டாங்க. இவர் வந்து உடனே முறைச்சு பார்த்தாரு. முறைச்சு பார்த்தா அடிப்பீங்களா, முறைச்சு பார்த்தா அடிப்பீங்களா? வழக்கறிஞர் ஒரு லட்சம் பேர் இருக்கான், திருப்பி அடிக்க தொடங்கினால் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க.
திமிரி எழு திருப்பி அடி அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்லிட்டு இருக்கீங்க. இதுவே உண்மையான வாசகம். அதே ஆளுங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வண்டியை இழு டேங்கில் பேலுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது தவறான விஷயம். முதல்ல நீங்கள் நீங்கள் நம்ம அந்த டேங்கில் வந்து மலம் கழிக்கப்பட்ட விஷயமா இருக்கட்டும், உடனடியாக ஒரு சமூகத்தின் மேலே குறை சொல்கிறது. அதே போல் இப்பொழுது வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரமாக இருக்கட்டும், நான் தாக்கவே இல்லைன்னு பச்சையாக போய் சொல்கிறது, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற வேலையை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே ஒரு நியாயமான தலைவராக இருந்தால் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் அவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? ஒரு வழக்கறிஞருக்கே நீதி வாங்கி தர முடியாத நாம் எத்தனையோ வழக்கில் சூமோட்டாவாக எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வழக்கறிஞருக்கு நீதி வாங்கி தர முடியவில்லை என்றால் நாமெல்லாம் உண்மையிலே வந்து வழக்கறிஞராக இருப்பது அவமானகரமான விஷயம். உடனடியாக இந்த வழக்கிலே அவர் திருமாவளவன் மீதும் அவருடைய வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டும், அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், அடித்த அத்தனை நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்திலே விசிக என்ற கட்சியினருக்காக வழக்கறிஞர் யாரும் ஆஜராக கூடாது. அதுவே நம்முடைய தார்மீக கடமை. அதை நாம் செய்ய தவறும் பட்சத்திலே நாமே ரவுடிகளை வளர்த்து விடுவதற்கு ஆளாகி விடுவோம். வழக்கறிஞர் தங்களுடைய கடமை உணர்ந்து பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த விஷயத்தை நாம் விட்டால் நாளை ஒவ்வொரு வழக்கறிஞரும் அடி வாங்க வேண்டிய சூழ்நிலை எழுந்துவிடும். ஆனால் எல்லாருமே நம்ம லா காலேஜில் படிக்கும்போது எல்லாரும் ரவுடியாக இருந்து வந்தவன் தான். லா காலேஜில் நம்ம பார்க்காத பிரச்சனையா? மற்ற கல்லூரிகளை விட லா காலேஜ் போராட்ட களத்திற்கும் களத்திற்கும் சொந்தமானது. அத்தனை பேரும் களங்கண்ட மாவீரர்கள். நாம் ஒருவேளை திருப்பி அடிக்க நினைத்தால் திருமாவளவன் இதை யோசித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உடனடியாக அந்த வழக்கறிஞரை தாக்குதல் நடத்திய அந்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்ற மூத்த வழக்கறிஞருக்கு வாய்ப்பளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.